இயற்கை உரம் இடுவோம், மண் வளம் மனித குலத்தை காப்போம். இயற்கை உரம் இட்டு பயிர் செய்தால் நாம் சந்ததிகளுக்கும் வழிகாட்டுவோம். ஒவ்வொரு மரத்திற்கும் சரியான இடைவெளி விட்டு வட்டப்பாத்தி அமைத்து முறையான நீர் பாய்ச்சுதல், முறையான இடுபொருட்கள், மீன் அமிலம், மண்புழு உரம் இட்டு பராமரித்து நல்ல முறையில் காய்கள் உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட மரமாக அமைந்துள்ளது. கோழி வளர்ப்பு, அதனுடன் கோழி வளர்ப்பினால் கரையான்கள் அப்புறப்படுத்தப்படும். நாட்டுக்கோழி வளர்ப்போம். தென்னை மரங்கள் இடைவெளி விட்டு நல்ல முறையில் பராமரித்து வருகிறார்கள். இதுபோன்று இயற்கை விவசாயம் செய்ய அனைவரும் முயற்சி மேற்கொள்வோமாக.